உடம்புல சாமி இருந்தா சந்திக்கிற பத்து அவமானங்கள். ஏன் அவமானங்கள் சொல்றேன் அப்படிங்கிறத அறிவு நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். சாமி இருக்கிறது, சாமியை சுமக்கிறது அந்த தெய்வத்துக்கு தெரியும். அந்த சாமி வர்ற அந்த தேகம் நமக்கு தெரியும். எந்த அளவு நம்ம அந்த சாமிக்கு உண்மையா இருக்கோம், எந்த அளவு மக்களுக்கு நல்லதையே நினைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறது அந்த சாமியாடி பெருமக்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகம் ஒரு சில அவமானங்களை தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒரு சில நேரங்கள் ஒரு சில இடங்கள்ல கொடுக்கும். அத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, சாமி இருக்கு, பரிபூரணமா நிக்குது, எல்லா மக்களையும் காத்து வருது, சாமி என்னால அந்த சாமியால இந்த மக்களால நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு இருக்கிற அந்த பெருமக்களுக்கு இந்த பதிவு அல்ல. சாமி வந்த நாள்ல இருந்து இப்ப வரையும் கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அவமானங்களையும் கண்ணீர்களையும் சுமந்து நிக்கிறேன் அப்படின்னு இருக்கிற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. என்ன அவமானம்? முதல் அவமானம் என்ன தெரியுமா? சாமி வந்த சாமிய இந்த தேகத்துல வந்தத நானா ஆடல, நானா எதிர்பார்க்கல, ஆனா அந்த சாமி என்கிட்ட வந்திருக்கு. ஆனா என்னை என்னை சுற்றி இருக்கும் அந்த சூழ்நிலை இருக்குல்ல, அந்த சமூகம் எப்படி இவனா சாமி ஆடிக்கிட்டான், சாமி வரல, சாமி பொய், சாமி பேசல அப்படின்னு முதல் சொல் கற்களாக வீசப்படும். இது ஒண்ணு. இரண்டாவது அவமானம் என்ன? சாமி ஆடணுங்கிற ஆசைப்பட்டாலும் சாமிய அப்படியே சாமிக்கு மேலதாளங்களை, அந்த இசைகளை, அந்த தெய்வத்திற்கு விரும்புகிற எல்லா பொருட்களை அந்த தேகம் உணரும் போது அந்த சாமியை போல அந்த இடத்துல ஆடணும், பாடணும், பேசணும், அருள்வாக்கு சொல்லணும், அந்த சக்திகளை வெளிப்படுத்தணும்னு நினைக்கும் போது நாம இதை செய்தா இந்த உலகம் ஏத்துக்குமா அப்படின்னு மனசுலயே போட்டு குறுகி குறுகி மனசுக்குள்ளேயே ஒரு சில கேள்விகளை எழுப்பி நமக்கு இது சரியா தவறா அப்படின்னு அந்த மனம் படும் பாடும் இருக்குல்ல, இதுதான் ரெண்டாவது அவமானங்கள். சரி, மூணாவது அவமானம் என்ன? சாமி வந்துருச்சு, பரிபூரணமா வந்துருச்சு. சாமி வந்து ஓ மேல சாமி இந்த சாமி தான் வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும், அந்த தேகத்துக்கு தெரியும். ஆனா ஓ மேல இந்த சாமி வரல, வேற சாமி வந்திருக்கு, அந்த சாமி வரல, இந்த சாமி அப்படின்னு நமக்குள்ள வந்த சாமிய நம்மளவே மறுபடியும் மறுபடியும் எந்த சாமி தான் நம்ம உடம்புல இருக்கா அப்படின்னு நம்மளை சிந்திக்க வச்சு ஒரு கவலையில உள்ளாக்குற நிலை. இதுதான் மூன்றாவது அவமானங்கள். சரி, நாலாவது அவமானம் என்ன? பரிபூரணமா சாமி எடுத்து ஆடுறேன், சாமி எடுத்து பரிபூரணமா ஆடிடுறேன், தெய்வம் பரிபூரணமா நிக்குது, உடல்ல நிக்குது, நாவுல நிக்குது, அதனுடைய ஆயுதத்தை பரிபூரணமா எடுத்துருச்சு, அந்த சாமி ஆடி போகுது. அந்த சாமி ஆடி அந்த சாமி இறங்குன உடனே எந்த சாமி இந்த உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நின்னுச்சோ அந்த உடலுக்கு பல சொற்கள், எப்படி பல வலிகள், பல வேதனைகள். ஏன்? தெய்வம் உள்ள நின்றுச்சுல, இந்த தேகத்துல நின்றுச்சுல, பொறுக்க முடியல, சகிக்க முடியல. அதனால இருக்கிற ஒரு சில பேர் உண்மையான மக்களுக்கு எதிரில் நிக்கிற பேர் அவங்க கொடுக்கிற அந்த வலி இருக்குல்ல, அதை அவர்களால தாங்க முடியாததான் நான்காவது அவமானம். சரிங்க, அஞ்சாவது அவமானம் என்ன? சாமி உடம்புல இருக்கப்பா நம்ம நேர்மையா இருப்போம், நம்ம யாருக்கு அச்சப்படணும், உண்மையா இருப்போமப்பா, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஏன் எனக்குள்ள இருக்கிறது தெய்வ குணம், அது நல்லது கெட்டதை காட்டி கொடுக்குது, மக்களை பாதுகாக்க காட்டி கொடுக்குதுன்னு நம்பி ஒரு சில மக்களுக்கு இது தவறு, இது இது சரி, இது இப்படி இருக்கு, இதை சரி பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த சாமியாடி பெருமக்கள் போய் சொன்னாலும், நீ யாருப்பா அதை சொல்ல அப்படின்னு கேட்கிற சனம் அமைதியா இருந்தாலும் சுத்தி இருக்கிற சனம் ஒரு ஏளனமாக பார்த்து, எப்படி நாம சொல்றதெல்லாம் பொய், நமக்கு தெய்வ சக்தியை மீறி ஒரு தவறான ஒரு திணிப்பை திணிச்சு முகத்தை திருப்பி அதனுடைய பார்வையை திருப்பி அவங்க மேல இருக்கிறது அவங்க சொல்றது உண்மை இல்லை பொய், அவங்க மேல சாமி இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குற ஒரு நிலைதான் அஞ்சாவது அவமானம். சரிங்க, ஆறாவது அவமானம் என்ன? சாமி வந்துருச்சப்பா, சாமி வந்துருச்சு, ஊக்கமா நிப்போம், உண்மையா நிப்போம், எதுக்கு அச்சப்படக்கூடாது. யாருக்கு அச்சப்படக்கூடாதியா? அந்த எல்லையில தவறு யாரு செஞ்சாலும் அதை தட்டி கேட்பான். நல்ல விஷயங்களுக்கு நாளும் கூட நிற்போம்னு நாம எடுக்கிற அந்த செயல், செய்யற செயலால அதிகமான பகை, சொந்த பந்தமாக இருந்தாலும், கூட பிறந்தவனாக இருந்தாலும், தூரத்து சொந்தமாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் அதிகமா சம்பாதிக்கிறது என்ன அப்படின்னா பகை, விருப்பு, வெறுப்பு. இதுதான் ஆறாவது அவமானம். சரிங்க, ஏழாவது அவமானம் என்ன? என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, உண்மையா இருப்போம், சாமிக்கு நேர்மையா இருப்போம், மனதளவுல நம்ம நேர்மையா இருப்போம் அப்படின்னு இருந்தாலும் அது எப்படி அங்க தெய்வம் பேசலாம், அது எப்படி அந்த தெய்வத்தை அங்க பேச விட்டுருவோமா அப்படின்னு அந்த தெய்வ சக்திக்கு எதிராக தீய சக்திகளை சோடிச்சு ஏவப்படும் ஒரு சில தீய வினைகளை எதிர்த்து சண்டையிட்டு போராடி நிற்கிறது தான் ஏழாவது அவமானம். சரி, எட்டாவது அவமானம் என்ன? என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த சாமி இந்த உடலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் உண்மையான வழியில நாலு நல்ல மக்களுக்கு நிப்பேன்னு புடிச்ச புடியில நிக்கிற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எட்டாவது அவமானம். எப்படி சொல்றது, எல்லாம் தெரியும், கண்டுக்காம அவங்கள ஒதுக்கப்படுவாங்க. அவங்ககிட்ட போனா அவங்க கிட்ட ஒரு சக்தி இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அதை முன்னுக்கு கொண்டு அந்த வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடாதுன்னே ஒரு சில கூட்டங்கள் அவர்கள் மேல் இருக்கும் அந்த தெய்வ சக்தி அவர்களை தாங்கி நிற்கும் அந்த தெய்வத்தையும் அவர்களையும் பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சில செயல்கள் காலத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்.
இது எட்டாவது அவமானம். சரிங்க, ஒன்பதாவது அவமானம் என்ன? சாமி வந்துருச்சு, சாமியை சுமந்து நிக்கிறேன். ஒன்பதாவது அவமானம் என்ன தெரியுமா? எந்த சாமியை பரிபூரணமா கண்ணழகு பார்க்கணும், எந்த சாமியை பரிபூரணமா தலைமேல தூக்கி வச்சு ஆடி, எந்த சாமி எல்லா மக்களையும் காத்து வரணும்னு துடியா துடிச்சோமோ அந்த சாமியை வணங்க கூட, அந்த சாமிக்கு செய்யக்கூட, அந்த சாமியை பார்க்க கூட, அந்த சாமிக்கு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை எடுத்து சொல்லக்கூட முடியாத ஒரு நிலையில தன்னன் தனிமரமாக தவியாய் தவிச்சு நிற்கிறது தான் ஒன்பதாவது அவமானம். சரி, பத்தாவது அவமானம் என்ன? தவறு நடக்க போகுது, உள்ள இருக்கிற சாமி அதை வெளியே சொல்ல துடிக்குது, காட்டி கொடுக்குது, இந்த தேகத்தை படுத்தி எடுக்குது. அந்த தவறை நாம சரி பண்ணணும். அந்த தவறு நடக்காம அந்த எல்லையை பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும், குலமக்களை பாதுகாக்கணும். பாதுகாவலனா நின்று உடல்ல இருந்த சாமி செய்யற செயலை இந்த சாமியாடி செய்யணும் அப்படின்னு அன்பு பண்பு பந்த பாசத்தோட நம்ம போனாலும் விரட்டி அடிக்கப்பட்டு, எப்படி மிகவும் நாம எந்த ஒரு எண்ணத்துல நல்ல எண்ணத்துல போறோமோ அதை அப்படியே வந்து அதே மாறுல நெஞ்சில கத்திய வச்சு குத்துற மாதிரி குத்தி நமக்கு கொடுக்குற அந்த ஒரு சில அவமரியாதைகள் இருக்குல்ல, எதையுமே எதிர்பார்க்காம உன் நல்லதுக்குன்னு நான் வந்து நிக்கிறேன்னு நம்ம போய் நிற்போம். ஆனா அதை தவறாக புரிஞ்சு சொல் பேச்சு தவறான வழியில அதை சிந்திச்சு நாம போன எந்த எண்ணத்துல போனோமோ அந்த எண்ணத்தை சிதைச்சு நம்மளை நெஞ்சில கத்தி வச்சு குத்தி காயப்படுத்தின மாதிரி இந்த மனதை புண்படுத்தி ரணம்படுத்தி திருப்பி அனுப்பி வர்ற அந்த வலி வேதனை தான் பத்தாவது அவமானம். இதெல்லாம் நான் எதுக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, இத்தனை அவமானங்களும் நீங்கள் பட்டீர்கள் என்றால் உங்கள் உடலில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சாமி ரத்தமும் சதையுமா உடலும் உயிருமாய் கலந்து நிற்கிறது. யார் என்ன சொன்னாலும், இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும், யார் என்ன சொன்னாலும் அதனால நீங்க அச்சப்படாதீங்க, அதனால மன வருத்தப்படாதீங்க. உங்க மனசாட்சி உங்க மேல வர்ற சாமிக்கு தெரியும் நீங்க எந்த அளவு மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று துடித்து இருக்கிறீர்கள் என்பது அந்த தெய்வத்துக்கு தெரியும். அந்த நிலையில நின்று சந்தோஷப்படுங்க. இத்தனை அவமானங்கள் வந்தாலும் அதை அப்படி போற போக்குல அப்படி தட்டி விட்டு போய்கிட்டே இருங்க. சாமி வாக்கம் ஒரு காலம் வரும்போது எல்லாத்தையும் தொடச்சி எடுத்த மாதிரி எடுத்துறேன். அப்ப உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல், பக்தி மட்டும்தான் அந்த வெளிச்சத்துல யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் உங்கள் மூலம் வரும் உங்கள் நீங்கள் வெளிப்படுத்துற அந்த வெளிச்சம் இருக்குல்ல, அந்த வெளிச்சம் அவங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு இது போன்ற அவமானங்களை தாங்கி நிற்கிற வலிமிகுந்த பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.